Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை பார்ப்போமா? நம்ம அப்பப்போ ஒரு குட்டி கதை பார்க்குறோம்ல, அந்த மாதிரி இன்றைக்கி நம்ம ஒரு குட்டி கதை பார்க்க போகிறோம். இந்த கதை வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எழுத்தாளர் தி ஜானகிராமன் அவரோட கதை தான். கண்டாமணி அப்படின்ற கதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கதையில் ஒருத்தர் வந்து ஒருத்தர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு. அதில் நம்ம கேரக்டர் நேம்லாம் நான் சொல்லலை, மார்க்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து கதையை மட்டும் பார்ப்போம். ஒருத்தர் வந்து ஒரு ஹோட்டல் நடத்துகிறாரு. அந்த ஹோட்டலில் வந்து நல்லா சாப்பாடெல்லாம் எல்லோரும் நல்லா ருசி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து சாப்பிடுவாங்க. அன்னைக்கு ஒரு பெரியவர் வந்து அந்த ஹோட்டலுக்கு வந்து சாப்பிட வராரு. அவர் சாப்பிட்ட அவர் சாப்பிட வராரு. சாப்பிட வந்தோடனே இவர் அங்கே இவர் வந்து இந்த ஹோட்டல் முதலாளி சா சாப்பாடு நல்லா வைக்கிறாரு. குழம்புலாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாத்தா வந்து வாங்கி வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்காரு. நல்லா சாப்பிட்றாரு. மோர் மோர் குழம்பு கூட குழம்பு ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்காரு. அந்த மாதிரி சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஓ பரவாயில்லையே, இந்த பெரியவர் நம்மள நம்ம கடைக்கு வந்து நல்லா ரசித்து சாப்பிட்டுட்டு இருக்காரு, நல்லா சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. சொல்லிட்டு அவங்க அந்த ஹோட்டல் முதலாளியோட மனைவி வந்து அங்கே போயிட்டு சாம்பாரை குழம்பு கிண்டுறாங்க. கிண்டும் போது அதில் வந்து ஒரு பாம்பு ஒன்று உள்ளே கிடந்திருக்கு குழம்புக்குள்ளே. அந்த பாம்பு கிடந்திருக்கு. அதை பார்த்தோன்னே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. சரிங்களா, அச்சச்சோ, எங்கள் பெரியவர் வேறு அந்த குழம்பு நல்லா சாப்பிட்டாரே, அவர் என்ன ஆக போதோ தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இவர் சாப்பிட்டுட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது தம்பி, பாய்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கிளம்புறாரு. கிளம்பிட்டாரு. ஐயோ, இவங்களுக்கு வந்து ஒன்றுமே புரியலை. ஐயோ, இந்த கா சாப்பாடை சாப்பிட்டாங்களே, என்ன ஆக போதோ தெரியலையே, நம்ம நாளைக்கு என்ன நமக்கு நாளைக்கு என்ன பழி சொல்லுக்கு ஆளாக போகிறோமோ, நமக்கு என்ன பிரச்சனை வரப்போகுதோ, நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ணிடுவாங்களா, நம்ம ஜெயிலுக்கு போவோமா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப படபடத்துட்டாங்க. வேக வேகமாக என்ன பண்ணாங்க, அந்த குழம்பு அந்த பாம்பை தூக்கி கீழே போட்டுட்டு அந்த குழம்பெல்லாம் கீழே ஊற்றிட்டு புதுசாக ஒரு குழம்பு வச்சு எல்லாரையும் மக்களுக்கெல்லாம் வர வந்தவங்களுக்கு போட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ வந்து என்னென்னா போயிட்டு ரெண்டு பேரும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஹோட்டல் முதலாளி முதலாளியோட மனைவி வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறாங்க. கடவுளே, இந்த பிரச்சனையிலிருந்து என்னை வந்து இந்த இந்த பிரச்சனை வந்து எனக்கு வராமல் என்னை வந்து காப்பாற்று. அப்படி நான் நீ என்னை காப்பாற்றின அப்படின்னா உனக்கு வந்து பெரிய கடாமணி வந்து உனக்கு வாங்கி உன் கோவிலுக்கு வந்து கட்டுறேன், உபயமாக நான் தர்றேன், என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றி விடு அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறாரு. அப்புறம் மறுநாள் பார்த்தோம் அப்படின்னா அந்த முதியவர் வந்து இறந்துட்டாரு. அதுவும் எதனால அப்படின்னா மாரடைப்புனால இறந்துட்டாரு, ஹார்ட் அட்டாக்னால இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் சொல்லி அந்த முதியவரோட இறுதி காரியங்கள் எல்லாம் செஞ்சு முடிச்சிட்டாங்க. இவருக்குலாம் ஒரே சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நம்ம நம்மளோட ஹோட்டலில் சாப்பிட்டு தான் அவர் இறக்கலை, மாரடைப்புனால தான் இறந்துட்டாங்கன்னு மக்கள் நம்பிட்டாங்க. ஸோ கடவுள் வந்து நம்மளை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிட்டாரு அப்படின்னு அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதனால் அவர் வேண்டிக்கிட்ட மாதிரியே அவர் கோவிலில் போயிட்டு ஒரு பெரிய ரெண்டு ஆள் தான் சேர்ந்து தூக்குற அளவுக்கு ஒரு பெரிய கடாமணி வாங்கி பூஜைக்கு கட்டுறாருங்க. கட்டிட்டு இது பண்றாரு. எல்லாரும் ரொம்ப அதிசயமா பார்க்குறாங்க. ஏன்ப்பா அதை கட்டுற அப்படின்னு கேட்கும்போது, இல்லை எனக்கு வந்து நான் ஒரு வேண்டுதல் வச்சிருந்தேன், அதுக்காக நான் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த மணி. சரிங்களா? கட்டிட்டு சாமியை கும்பிட்டு, என்னை இந்த பிரச்சனையிலேருந்து காப்பாற்றிட்ட கடவுளே ரொம்ப நன்றி, நான் வேண்டுதல் படி உனக்கு செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டுட்டு வீட்டுக்கு வராரு. அந்த மணி வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, தினமும் பூஜைக்கு ஆறு கால பூஜைக்கும் வந்து மணி அடிக்கிறாங்க. அடிக்கும்போது ஒவ்வொரு நிமிஷமும் ஆஹ் ஒவ்வொரு நிமிஷமும் மணி அடிக்கும் போது அந்த ஹோட்டல் உரிமையாளருக்கு உரிமையாளருக்கு வந்து அந்த பாம்பு விழுந்த அந்த குழம்பும் இந்த முதியவர் வந்து சாப்பிட்டதும், இந்த முதியவர் அதனால தான் இறந்து போனாரு அப்படின்றதையும் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு மணி ஓசைக்கும் அவருக்கு வந்து அதை ஞாபகப்படுத்திட்டே இருக்கு. காலையில ஒரு தடவை அடி அடிக்கும்போது அவருக்கு அப்படியே அந்த ஒரு நிமிஷத்துக்கு அந்த பழைய ஞாபகங்கள், அந்த முதியவரோட ஞாபகம், அந்த குழம்போட ஞாபகம் வந்து போகுது. அந்த மாதிரி ஆறு கால பூஜை நடக்கும்போது ஒவ்வொரு நேரமும் அவருக்கு அந்த மணி சத்தம் கேட்கும்போது அவர் செஞ்ச தவறு அவர் மனதை உறுத்துதுங்க. அப்போ அவர் நினைக்கிறாரு, ஐயோ நம்ம ஏன் இந்த மணியை கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இதுல இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்குது தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம செய்த தவறை வந்து நம்ம வெளியில கூட யாருக்கும் தெரியாம மறைக்கலாம். ஆனா நம்மளோட மனசாட்சி இருக்கு தெரியுமா, குற்ற உணர்ச்சி இருக்கு தெரியுமா, அது ஒவ்வொரு நாளும் அது நம்மளை வந்து கொண்டுட்டு இருக்கும். சரிங்களா? அதனால எப்பவுமே நம்ம வந்து பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களுக்கு தீங்கு தீங்கு விளைவிக்கக்கூடாது. இந்த மாதிரியான எல்லா இந்த மாதிரி நல்ல நல்ல ஒழுக்கமான நல்ல விஷயங்களை வந்து தன்னோட குழந்தைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். தன்னோட குழந்தைங்க முன்னாடியும் நம்மளும் பொய் சொல்லக்கூடாது, அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் அப்படின்ற தகவல்களை நம்ம நம்மளை பார்த்து நம்ம குழந்தைங்க கற்றுக்குவாங்க. சரிங்களா? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? இந்த கதையை உங்கள் குழந்தைங்களுக்கும் சொல்லுங்கள். நிறைய கதைகள் படிங்க. டிவி பார்க்குறத விட்டுட்டு குழந்தைங்களுக்கு நிறைய கதைகள்லாம் நீங்கள் படித்து சொல்லி கொடுங்க. ஓகேங்களா? இந்த கதை உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் மேலும் நல்ல தகவல்களுக்கும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ்க்கு மேற்கொண்ட தகவல்கள், இந்த மாதிரியான கதைகள் எல்லாத்துக்கும் நம்மளோட MK Awareness சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.